வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை நீ பார்க்க வந்திருக்கனா ஒரு விஷயம் மட்டும் கிளியர். நீ வாழ்க்கையை சும்மா வாழ்றவன் இல்ல, நீ கூட்டத்துல கலந்துட்டு போகிறவன் இல்ல, நீ தனியா யோசிக்கிற, நீ உள்ளுக்குள்ள போராடுற, நீ சைலண்டா பாதிக்கப்படுற ஒருத்தன். இன்னைக்கு உன் மனசுக்குள்ள இந்த ஒரு வார்த்தை தான் ஓடிக்கிட்டே இருக்கு. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என் வாழ்க்கையில எதுவும் நடக்கல. காலையில எழுந்தா அதே ருட்டீன் வேலை, கஷ்டம், டென்ஷன். ராத்திரி படுக்கும்போது நாளைக்கு மாறுமான்னு கேள்வி. ஆனா நாளைக்கு வந்தா மீண்டும் அதே வாழ்க்கை. உன் நண்பர்கள் முன்னேறுறாங்க, சில பேர் லைஃப் செட்டில்ஸ், சில பேர் ட்ரீம் அச்சீவ். ஆனா நீ மட்டும் அதே இடத்துல அதே கேள்வியோட என்ன குறை எனக்கு என்று நினைக்கிற. இன்னைக்கு நான் ஒன்று சொல்றேன், கவனமா கேளு. உன்னால எதுவும் வந்து முடியலன்னு தோன்றது உன் வாழ்க்கை நின்றுடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. அது உன்னை உருவாக்குற ஆரம்ப நிலை. நீ தோல்வியாளன் இல்லை. முதல்ல இந்த விஷயத்த உன் மனசுக்குள்ள ஆழமா பதிச்சுக்கோ. உனக்கு வலி இருக்கு அப்படின்னா உனக்கு ஆசை இருக்கு. ஆசை இல்லாதவனுக்கு வலி வராது. சாதாரணமான வாழ்க்கை வாழ்றவனுக்கு இந்த கேள்வி வராது. அதாவது நான் இப்படி இருக்கக்கூடாது, எனக்கு இன்னும் நல்ல லைஃப் வேணும், இந்த எண்ணம் எப்போ வருதோ அதுவே உன் ஸ்ட்ரென்த். ஆனா என்ன ஆகுது? சமூகம் உன்னை மெதுவாக கொல்லுது. அவர்கள் உன்னிட்ட சொல்லுவார்கள், உன்னால முடியாது, அவனுக்கு லக், நீ இவ்வளோதான். இந்த வார்த்தைகள் தினம் தினம் உன் மனசுக்குள்ள விஷமா ஊறுது. அப்போ நீ என்ன நினைக்கிற? நான் தோல்வி அடையவில்லை, என் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். இதற்கு உண்மையான காரணம் இப்போ ரியல் ரீசனுக்கு வருவோம். எதுவும் நடக்கலன்னு நினைக்கிற முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னை தவறான இடத்துல மெஷர் பண்ற. அதாவது நீ உன்னை மற்ற நபர்களோட கம்பேர் பண்ற. அவன் சேலரி, அவன் ஸ்டேட்டஸ், அவன் வெளியில காட்டுற லைஃப். ஆனா நீ கம்பேர் பண்ணாத விஷயம் அவன் தொடங்கிய இடம், அவன் அனுபவிச்ச அவமானம், அவன் சந்திச்ச ரிஜெக்ஷன். சோஷியல் மீடியால சக்சஸ் மட்டும் தெரியும், அதன் பின்னால் இருக்கிற வலிகள் தெரியாது. அதனால தான் உன் தாமதமான முன்னேற்றம் உனக்கு ஃபெயிலியர் மாதிரி தெரியுது. உதாரணமா, ஒரு விவசாயி விதை போட்ட உடனே மரம் வளரும்னு நினைப்பானா? இல்ல, அவன் காத்திருப்பான் அமைதியா. நீ மட்டும் ஏன் ஒரு வருஷத்துல லைஃப் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிற? சில பேருக்கு ஏர்லி சக்சஸ், சில பேருக்கு late success. But late success dangerous bro. ஏன்னா தாமதமாக கிடைக்கும் வெற்றிக்கு பின்னால் நிறைய வலிகளை சந்தித்திருப்பான். அவன் வாழ்க்கையில யாரும் எதிர்பார்க்காத இடத்தை அடைவான். உனக்கு ஏன் அதிக பெயின்? இது முக்கியமான பாயிண்ட். உனக்கு பெயின் அதிகம் ஏன் தெரியுமா? நீ செட்டில் ஆகிற மனசு இல்ல, நீ ஃபைட் பண்ற மனசு. ஆவரேஜா வாழ்றவன் நைட்ல தூங்கிடுவான். ஆனா நீ யோசனை பயம், ஃபியூச்சர் டென்ஷன் இதெல்லாம் ஏன்? நீ பெரிய வாழ்க்கைக்கு உரியவன். அதனால தான் சின்ன வாழ்க்கை உன்னை வெறுப்ப உண்டாக்குது. நீ கடவுள்கிட்ட கேட்கிற கேள்வி, எனக்கு மட்டும் ஏன் டிலே? ஏன்னா நீ ரெடி ஆகணும். நீ மென்டலி ஸ்ட்ராங் ஆகணும். நீ தனிமையை தாங்கணும். வீக் வெர்ஷனுக்கு சக்சஸ் வந்தா அது சுமையா மாறும். ஸ்ட்ராங் வெர்ஷனுக்கு சக்சஸ் வந்தா அது வெப்பனா மாறும். இப்போ உன் வாழ்க்கை உன்னை கூர்மை பண்ணுது. இன்றிலிருந்து மாற்ற வேண்டியது இப்ப கவனமா கேளு. இன்றிலிருந்து யாருடனும் கம்பேர் பண்ணாத, எதையும் ஹரி பண்ணாத, உன்னுடைய முயற்சியை ஸ்டாப் பண்ணாத. சைலன்ஸ்ல ஒர்க் பண்ணு. உன்னுடைய வலியை ஒரு சக்தியா யூஸ் பண்ணு. உன் டைம் வரும். அது லேட்டா வந்தாலும் வெற்றியோட வரும். இந்த வீடியோ இங்க முடிஞ்சாலும் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இன்னைக்கும் நீ யாருக்கும் தெரியாத ஒருத்தனாக இருக்கலாம். உன் பெயரை யாரும் தேடாமல் இருக்கலாம். உன் வேல்யூவை யாரும் புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஒரு நாள் உன் வளர்ச்சிய உன் ஊரே பார்க்கும். இன்னைக்கு உன் வாழ்க்கை ஸ்லோவா போகுதுன்னு நீ கவலைப்படுற. ஆனா நாளைக்கு அதே ஸ்லோ ஜெர்னி தான் உன்னை நிதானமான பயமில்லாத மனிதனா உருவாக்கும். ஃபாஸ்டா வந்த சக்சஸ் ஃபாஸ்டா போயிடும். ஆனா பெயின்ல வளர்ந்தவன் எப்போதும் நிலை நிறுத்துவான். இன்னொரு விஷயம் கேள. நீ இவ்வளவு நாள் முயற்சியை விட்டுடலாம்னு நினைச்சிருந்தா இந்த வீடியோவை இப்போ நீ பார்க்க மாட்ட. உன் உள்ளுக்குள்ள இன்னும் நான் மாறுவேன் அப்படின்னு ஒரு குரல் இருக்கு. அந்த குரல் தான் உன் கடவுள். அந்த குரல் தான் உன் கைடு. அதை அடக்காத, அதை நம்பு. நாளைக்கு உன் லைஃப் சேஞ்ச் ஆகாமலும் இருக்கலாம். ஆனா அடுத்த மாசமும் ரிசல்ட் தெரியாம இருக்கலாம். ஆனா நீ டுடே குவிட் பண்ணல, நீ டுடே நிறுத்தல அப்படின்னா நீ ஆல்ரெடி ஜெயிச்சவன். உன் கம்பேக்குக்கு டேட் இல்லை, ஆனா டைரக்ஷன் இருக்கு. இந்த வீடியோத்தை முடியும் போது நீ ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோ. எதுவும் நடக்கல அப்படின்னு தோன்ற நேரத்துல தான் உன் வாழ்க்கை உன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு உன்னை ப்ரிப்பேர் பண்ணுது. இன்னைக்கு நீ எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நாளைக்கு same people, same world, same society உன் பெயரை தேடும. இந்த வார்த்தை உன் மனசுக்குள்ள சின்ன ஃபயரா கூட ஏத்தினா கமெண்ட் பண்ணு, நான் நிறுத்த மாட்டேன் என்று. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.